இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
ஓ வீடு என்ன ஒரு 10 சதுர வீடு இருக்குமா?
எவ்வளோ?
ஒரு 10 சதுர வீடு.
ஒரு 10 சதுரத்துல ஒரு வீடு கட்டுவாங்களா?
டேய், என்ன சொல்ற?
அம்மால 1 4 உங்க அம்மா.
சரி, ஒரு 50 சதுர வீடு இருக்குமா?
அதை விட பெருசு.
ஒரு 100 சதுர வீடு.
அட என் மூத்தத்துல முடிக்காதியா, நாடி சதுரம் வருவோடா.
டேய்,
பெரிய வீடுங்க.
என்ன சொல்ற? பெரிய வீடு. ஆமா,
சோழிங்கர் மலை மேல நின்னு பார்த்தா என் வீடு தெரியும்.
அவ்வளவு பெரிய வீடு. ஆமா, அங்க வாடகை சென்னை மாநகரிலே மவுண்ட் ரோட்ல இருக்குது LIC building 14 அடுக்கு மாடி. அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா? என்ன சிரிக்கிறா? என்னடா சிரிக்கிற?
ஐயா.
LIC building 14 அடுக்கு மாடி. ஆமாண்டா.
மவுண்ட் ரோட்ல
ஆமா, 14 அடுக்கு மாடிடா LIC building.
14 அடுக்கு மாடி.
என்ன சிரிக்கிறா முருகா? என்ன சிரிக்கிறாவா?
எல்ஐசியா? LIC தான் என் வீட்டு பாத்ரூம்.
அட போடா. ஐயா, சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய 14 அடுக்கு மாடி LIC building தான்
என் வீட்டு பாத்ரூம்.
வீட்டு பாத்ரூம். ஐயா, தவறாக பேசுறத அடிச்சிருந்தா மன்னிச்சிருங்க. உட்காருங்க ஐயா.
ஏ வேணா வேணா, ஏ வேணா பலே.
இல்ல உட்காருங்க ஐயா. இல்ல உட்காருங்க ஐயா.
ஏ வேணா டேய்.
இல்ல பேசுங்க பேசுங்க, உட்காருங்க ஐயா. ஐயா உட்காருங்க ஐயா.
இவ்வளவு பெரிய ஆளு காவலாளியா வேலை செய்யறியா?
வாங்க ஐயா. ஐயா வாங்க ஐயா.
ஏ வேணா வேணா, ஏ வேணா.
ஐயா ஐயா வாங்க ஐயா. உட்காருங்க. அவ்வளவு பெரிய ஆளு, அதான் உன்னை விட பெரிய ஆளு.
என்னடா மன்னர் பாப்பாரு?
உட்காருங்க ஐயா.
14 மாடிய பாரு.
LIC பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
உட்கார ஐயா, உட்காரு. ஏ கால் வலிக்கு உட்கார
இல்ல வேணாம்.
இல்ல உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
ஓ
உட்காரா.
இல்லைங்க,
அவ்வளவு இருக்குதுடா நாளைக்கு.
எவ்வளவு பெரிய ஆளு.
நீ மன்னர் வேஷக்காரு, நான் பப்புனு வேஷ காவல்காரன் நாய்.
ஐயா, LIC பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா உட்காருங்க ஐயா.
அப்ப உக்காருன்ற அனுபவிப்போம். பதவி நிலைக்குமோ நிலைக்காதோ, என்ன கேதி ஆகுமோ.
ஐயா,
ஏய் பால் பால் எடுத்துடா, பால் எடுத்துடா.
எதிர்வாட பாரு
என்ன பால்பா
கடைசியா ஊத்துவாங்களா?
உனக்கு வைக்கிறேன்டா உடம்பாலு. என்னடா தட்டி கட்டிக்கிறான் அவனு.
வால் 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 கையில் எடுத்துக்கூட.
ஐயா. வீரவாள்
தரணி.
ஐயா.
டேய் வாடா, இப்படி லவடி கபால் வாடா. வாத்தாலி உங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டவா? உம்மால பானா வர தாண்ட மாட்ட சூத்தார்த்தனம் உம்மால.
ஐயா, வீட்டு பாத்ரூம்.
LIC கொச்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மானம் கெட்டவளே, மாமனா மச்சானா எடு வாழை அறாவம்
ஐயா,
அத்தர் வரே முட்டா.
வாடா.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
பார்த்தாங்க அம்மா. LIC என் வீட்டு பாத்ரூம் பண்றேன், அம்மால கை நீட்டி பேசுறேன்.
ஐயா ஐயா, தவறுதான் ஐயா, தவறுதான்.
எது தவறு?
ஐயா
ஓடியா பையா, நம்மள ஓடு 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 ஓடியா ஓடியா ஓடு.
ஐயா ஐயா
அங்கே நின்று வாட்டர் பல்ல அங்கே நின்று
ஐயா ஐயா
நம்மளை உட்காரு. நான் சூத்திர கட்டிய உட்கார
அடிக்காதீங்க ஐயா. வீடு எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
கட்டுறா கையை கட்டுறா. உம்மால உங்க அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா பிடிக்காத. அம்மால கட்டு. ஓடு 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 ஓடு. ஓடியா பையா.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
அரை குறப்ப எதனா பாட்டு பாடனு புரிஞ்சுது. 8 வருஷமா கூத்தார எனக்கே புரிஞ்சுது.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
ஊர்லா வாய வாய மூடு, சூத்தம் மூடு. போ அப்படி. எல்ஐசி
வீடு பாத்ரூம் ஐயா.
ஓலா எட்டா.
ஆனந்த ஆனந்த சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே
ஏய் எல்ஐசி நம்மள புறா கைய புறா.
ஐயா? வீடு பாத்ரூம்.
அப்ப
அப்படி பிடிக்கிறேன்
காலு உங்க அம்மா பிடிப்பாளா?
நானே பிடிக்கிறேன் ஐயா, நானே பிடிக்கிறேன்
காலு உங்க அம்மா பிடிப்பாளா? ஏய் கம்பெனில என்ன வேஷம் ஆடுற?
ஐயா. இது மன்னர் வேஷம் ஆடி
புடி புடி போடு. என்ன வேஷம் ஆடுற?
மன்னர் வேஷம் ஆடுறீங்க.
மன்னர் வேஷம்.
ஆமா ஐயா.
நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
கேவலம் பப்புடு வேஷம் ஆடி கிடக்குற ஐயா.
பப்புனு வேஷம் கேவலம். கேட்கலாமா?
ஐயா தவறு தவறு ஐயா,
கேவலமான பப்புனு வேஷத்தை ஏன் எனக்கு கொடுத்த?
தவறு ஐயா, தவறு ஐயா, தவறுதான் தவறுதான் தவறுதான்.
ஏன் கொடுத்த?
Buffoon sir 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 buffoon sir
sir buffoon sir buffoon sir அம்மால வா நல்லபடி கேப்பா.
sir buffoon sir.
யார் எடுத்து போடு. பப்புனு வேஷம் கேவலம். பப்புனு வேஷம். உம்மா எடுப்பாளா? செவடியா பையன் உம்மா எடுப்பாளா?
ஐயா எவ்வளவு பெரிய வீடு ஐயா? எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
இப்படி ஓரம் போ. முருகன் முருகன், டேய் முருகன் முருகன், டேய் Murugan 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 sir Murugan sir Murugan sir. ஐயா அங்க வாங்க.
டேய் டேய் டேய், என்ன ஐயா உட்காந்துங்கிற, என்ன பண்ணிக்கிறா
வேணாம், பேச்சு பேச்சா இருக்கட்டும், வேணாம். சரி இப்படி பண்ற வீட்டுல போய் என்ன பண்ணுவேன்?
ஐயா?
வீடு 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 எவ்வளவு பெரிய வீடு?
இருப்பா, அந்த ஒரு வாரத்துல தான் நான் சொல்ல மாட்டேனா? அதுக்கு தானே ஜனம் எல்லாம் ஆவலோட இருக்குது.
மனசு திருப்தியா இருக்கும்.
சொன்னா தானே எனக்கு இருக்குது. ஐயா, அந்த ஜாக்கியெல்லாம் வாரிமை உள்ள போட்டு அது வான. அதுக்கப்புறம் நம்ம உடம்ப நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
சிரிங்க சிரிங்க.
மெட்டலா நானு மானாவரி சிரிக்கிறேன் மெட்டலா?
எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம் எல்லாம்
உம்மா கம்பெனியே மென்டல் கம்பெனி. மென்டல்லாம் ஒன்னா சேர்த்து இப்போ கம்பெனி கட்டிக்கிறோம். எல்லாருக்கும் மாத்திரை காலி ஆகி போச்சு. குடிக்கிற டைம் எல்லாம் உடறி நடக்கிறோம். இப்போ எல்ஐசி காரியத்துல கண்ணா இருக்கணும்.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
எல்ஐசி பில்டிங்கு அப்ப என் வீடு
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்
நீ ஓரம் போனாதான் சொல்லுவான்.
ஐயா? எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
கிட்ட வர
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஒரு ஆளு உள்ள போன
போனா என்னாச்சு? என்னாச்சு ஐயா? இங்கே போங்க ஐயா,
வயிற்று கலக்கிற மாதிரி இருக்குது.
இங்கே போங்க ஐயா, நான் சுத்தம் பண்றேன். நானே சுத்தம் பண்றேன் ஐயா.
சோழிங்கர் பாத்ரூம்ல வேலை செஞ்சேன். எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்
என்ன கதி ஆகும்? எப்படியா பையன் உயிரை வைப்பானோ வைக்க மாட்டானோ? உள்ள போடுங்கடா, உள்ள கட்டுங்க, அந்த துணியில போட்டு கட்டுங்க. டேய் புடி, இதை கட்டி வை வரேன். மங்களம் மங்களம்.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
இவ்வளவு தெய்வா கேக்குறீங்களே, சொல்ல மாட்டேன்னா நீ வாரம் போனாதான்.
ஆமா ஐயா, அவளாக காத்துக்கொண்டு இருக்கின்றேன்.
எல்ஐசி பில்டிங் அப்ப என் வீடு
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
ஒரு ஆளு உள்ள போனோன்னு வச்சு நீ அங்கேயே நில்லு, நீ வராத.
போனு வச்சுக்கா.
என் வீட்டு உள்ள ஒரு ஆளு உள்ள போனோம்னா,
வீட்டு உள்ள போனு வச்சுக்கா. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா.
ஒரு ஆளு என் வீட்டு உள்ள போனோம்னா ஒரு ஆளு வெளியே
வீட்டு உள்ள உள்ள போனோம்னா எல்ஐசி பில்டிங்.
Sir sir sir, போலீஸ்கார் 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 போலீஸ்கார்.
ஏய் ஏய் எல்ஐசி பில்டிங், எல்ஐசி பில்டிங்க வீட்டு பாத்ரூம். ஒரு மன்னனை கூட பார்க்காத கால் மேல கால் போட்டு காலை போட்டுறா கை
சவுத்தள்ளி அடிக்கணும். என்ன துணி துவைக்கிற மாதிரி துவைக்கிறீங்க?
போய்கிட்டு பண்ணி குடிச்ச மாதிரி வீட்டை வச்சுக்கினு எல்ஐசி பில்டிங் வீட்டு பாத்ரூம்.
நான் சொன்னேன்.
டேய்
சரி, சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லைன்னு வச்சுக்கோ.
புத்தி இல்ல.
கேட்கற கம்யூனிட்டி கொடுவா புத்தி இருக்காது.
யார் யார்
எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன்?
வீடு இருந்தா
இந்த கம்யூனிட்டி வர எங்கன்னா சோத்த தென் அம்மா வீட்டுல பத்தம்மா.
வாடாங்க. ஏண்டா காலத்தமன் கேட்டா அகட விகடமா போய் சொல்ற?
நான் ஒரு விகட கவி ஐயா.
விகட கவி.
என்னை நீதான் மண்ணு அடிக்கணும்.
ஏய், மன்னிக்க வேண்டும், மன்னித்தேன். இருந்தாலும் இது எந்த நாடு?
மகேந்திராபுரி நாடு.
நஞ்சையும் புஞ்சையும் பூத்துக் கொள்ளக்கூடிய மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திரவர்மன் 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 சீரோடும் சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
வாழ்க. ஆமாவாயா?
ஏய், ஆமாம் ஐயா. நாட்டிலே குறை இருக்கின்றதா?
குறையற்ற பார்த்தாலும் நமது மகேந்திராபுரி நாட்டில் குறை என்பதை காண முடியாத கொற்றவா.
நாட்டில் சபாஷ். நான் என்னதான் இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி செய்தாலும் உன்னுடைய மனதிலே ஒரு குறை ஏதாவது?
ஐயா.